Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம விஜய் வந்து இங்கே நர்மதாவுக்காக தடபுடலாக சீர் கொண்டு வராங்க. இங்கே நம்ம சாரதாவுக்கு பயங்கர கோவமாக இருக்குது. இந்த தம்பி எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் யாராச்சும் அவர்கிட்ட கேட்டோமா என்ன அப்படின்னு சொல்லி குமரன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம குமரன் இருந்துட்டு, அத்தை எதுவும் பேசாதீங்க அத்தை, நிறைய பேர் வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் பிரிஞ்சு தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், நம்ம குடும்பத்துக்கு தான் அசிங்கம் அத்தை, நீங்கள் எதுவும் பேசாமல் இருங்க, விஜய் பண்ண வேண்டிய சடங்கெல்லாம் பண்ணிட்டு போகட்டும், அவருக்குமே உரிமை இருக்குன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தம்பி, அதெல்லாம் என்னால் ஒத்துக்கவே முடியாது, அந்த விஜய் வந்து என் பொண்ணுக்கு பெரிய துரோகத்தை பண்ணிட்டான், என் பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்துட்டான், அவன் போயிட்டு எதுக்காக இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் என் மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது தம்பி, அந்த தம்பி வரதை பார்த்தா எனக்கு அவ்வளோ ஒரு கடுப்பாக இருக்குது, மேலே தாளத்தோட தட்டு வரிசையெல்லாம் நிறைய கொண்டு வருது, அதெல்லாம் யாரும் இங்கே கேட்கவும் கேட்கல, அதுக்காக நம்ம யாரும் ஏங்கிக்கிட்டும் இல்லை, எதுக்காக இதெல்லாம் இவர் பண்ணணும், எனக்கு கடுப்பாக வருது, இங்கே எல்லாரும் இருக்காங்களேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்து தட்டு வரிசை எல்லாத்தையுமே கொண்டு வந்து வைக்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தம்பி, எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் திருப்பி கொண்டு போயிடுங்க, நீங்கள் எதுக்காக சடங்கெல்லாம் பண்ணுறீங்க, ஒன்றும் தேவையில்ல, நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவும் இல்லை, ஃபஸ்ட்டு உங்களை நாங்கள் யாரும் கூப்பிடவும் கிடையாது, நீங்கள் எதுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் அடித்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரனோட அம்மா இருந்துட்டு காவேரி கிட்ட ரூமில் உள்ள இங்கே காவேரி வந்து நர்மதாவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம குமரனோட அம்மா இருந்துட்டு, இங்கே பார் காவேரி, உன் புருஷன் இன்னுமே வரலை, ஃபோன் பண்ணி சொன்னியா இல்லையா, இல்லைனா ஃபோன் பண்ணி கொடு உன் புருஷனைனா நான் வர சொல்கிறேன், மச்சினிக்கு சடங்கு வச்சிருக்கு, வந்துக்கணும் இல்லை, அவர் தான் முக்கியமாக இந்த வீட்டோட மருமக, இந்த வீட்டுக்கு எல்லாமே அவர் தான் பண்ணணும், அது என்ன இன்னும் கண்டுக்காத மாதிரி அவர் வேலை மேலேயே இருக்கிறது, எவ்வளோ தூரம் வேலைக்கு போயிருந்தாலும் அவர் வந்து தான் ஆகணும், நீ ஃபோன் பண்ணி கொடு அந்த தம்பிக்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே கங்காவுக்கு எங்கே காவேரியும் விஜயும் ஒன்றா இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு, அக்ரிமெண்ட் விஷயமெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம குடும்பத்தை பற்றி ரொம்பவே கேவலமாக பேசுவாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இங்கே நம்ம காவேரி அவங்க கேட்டதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் சைலண்டாகவே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுக்கு குமரனோட அம்மா இருந்துட்டு, என்ன காவேரி ஃபோன் பண்ணி கொடு, நான் விஜய் தம்பியை வர சொல்கிறேன், ஊரெல்லாம் என்ன பேசுவாங்க, இந்த வீட்டோட மருமக பிள்ளை வரலன்னா தப்பு தப்பாக பேச மாட்டாங்க, நீ உடனே ஃபோன் பண்ணி வர சொல்லு, அப்படி இல்லைன்னா எனக்கிட்ட ஃபோன் ஃபோன் பண்ணி கொடு, நான் வந்து வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, அது வந்து அத்தை என் பூ வாங்குறதுக்கு மறந்துட்டேன், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னடி இவ கேட்குற கேள்விக்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறா. அவள் புருஷன் ஏன் வரலன்னு சொன்னாலும் அதுக்கும் எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிறா. அவள் புருஷனுக்கும் இவளுக்கும் ஏதாச்சும் சண்டையா கங்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லையே அத்தை, அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ வெளியூர் ரொம்பவே தூரமாக போயிட்டுருக்காராம் வேலைக்கு, அதனால தான் வர முடியலையா அப்படின்ற மாதிரி இங்கே கங்கா சமாளிக்கிறாங்க. இங்கே நம்ம குமரனோட அம்மா இருந்துட்டு ஏதோ பண்ணுங்க, சரி நான் வெளியே போயிட்டு வரவங்களை கவனிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரனோட அம்மா வராங்க. இங்கே சாரதா விஜயை வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. எடுத்துட்டு வ அதாவது கொண்டு வந்த தட்டுவரிசை எல்லாத்தையுமே நீங்கள் திருப்பி கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம குமரனோட அம்மா வரதை பார்த்துட்டு சாரதா வந்து பேசுகிறத சைலண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பேச்சே நிறுத்திடுறாங்க. இங்கே நம்ம குமரனோட அம்மா வந்து நின்றதுமே எங்கள் விஜயை பார்க்குறாங்க. தம்பி நீங்கள் வரலையேன்னு தான் நான் காவேரி கிட்டே கேட்டுக்கிட்டு இருந்தேன், எப்படியோ வந்துட்டுருக்கீங்க. நான் காவேரியை ஃபோன் பண்ணி குடுடி குடுடி பேசுகிறேன், நான் மச்சினிச்சியோட ஃபங்க்ஷனுக்கு வராமல் இருந்தால் ஊர் உலகம் என்ன சொல்லுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ நீ வந்துட்ட போ தம்பி, இது எல்லாத்தையும் நீ தானே எடுத்து பண்ணணும், நீயும் குமரனும் தான் பண்ணணும். இந்த வீட்டுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, என்ன பண்ணுறது, என் தம்பியும் பாதியிலே போய் சேர்ந்துட்டான். அவன் இருந்திருந்தா இந்த ஃபங்க்ஷன் திருவிழா மாதிரி நடந்திருக்கும் எங்கள் ஊரில், ரொம்ப நல்லா பண்ணியிருப்பான், ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான். என்ன பண்ணுறது, அவனுக்கு கொடுத்து வைக்கல, போய் சேர்ந்துட்டான். அவன் இல்லாத குறைய நீங்கள் தானே தீர்த்து வைக்கணும், நீங்கள் தானே எல்லாத்தையும் எடுத்து பண்ணணும். நீ ஏதோ வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறதா கங்கா சொன்னான். என்னதான் வேலை இருந்தாலும் வீட்டில் ஒரு இப்படி ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்கன்னா வந்து எல்லாத்தையும் பார்க்கணும் செய்யணும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி இங்கே குமரனோட அம்மா வந்து இங்கே நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு, அம்மா நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, காவேரி வர வேணான்னு தான் என்கிட்ட ஃபோனில் சொன்னான் அப்படின்னு சொல்லி அடிச்சு விடுறாங்க. நான் என்ன பண்ணுறது, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் ஆச்சு, நம்ம இல்லைன்னா எப்படி அப்படின்னு தான் எல்லாமே தாய் மாமன் சீரெல்லாம் என்னென்ன பண்ணுவாங்களோ எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நர்மதாவுக்கு நகை ட்ரெஸ்ஸு எல்லாமே, கால் செயின் முதற்கொண்டு அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். அம்மா கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷன் வந்து சீரும் சிறப்புமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரனோட அம்மா இருந்துட்டு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி, எப்படியோ இந்த வீட்டோட ஆம்பளை பையன் மாதிரி நீ பேசுகிற, இதை கேட்கவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப நல்லபடியாக முடியும்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே நம்புகிறேன். இந்த காவேரி உன்னை பற்றி பேசினாவே திரு திருன்னு முழிக்க, நான் கூட உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏதாச்சும் சண்டை வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டேன். எப்படியோ நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்ட. ஏ சாரதா, தம்பி வந்திருக்கு, கூப்பிட்டு டீ தண்ணி ஏதாச்சும் கொடு, ம கம்முன்னு மத மதன்னு நின்றுக்கிட்டு இருக்க, வீட்டோட மாப்பிள்ளை வந்தால் இப்படி தான் மரியாதை கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி எங்கள் குமரனோட அம்மா வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம சாரதா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இவங்களுக்கு தெரியக்கூடாது, இவங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம குடும்பத்தை ரொம்பவே கேவலமாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்கா, என்னுடைய வளர்ப்பு தப்பான வளர்ப்பு அப்படின்னு சொல்லியெல்லாம் இவங்க தப்பு தப்பாக பேசுவாங்க. எதுக்காக இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நம்ம விஜயை வந்து வான்னு சொல்கிறாங்க. அதே சமயம் அவங்களுக்கு டீ காஃபி ஏதாச்சும் வேணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஃபங்க்ஷனுமே ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம விஜயுமே நலங்கு வச்சு விடுறாங்க. அப்போது நம்ம குமரனோட அம்மா இருந்துட்டு, ஏ காவேரி எங்கடி இருக்க, வாடி விஜய் கூட சேர்ந்து ஒன்றா நின்று நலங்கு வச்சு விடு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரனோட அம்மா சொன்னதுமே சாரதாவுக்கு கடுப்பாகுது. வேறு வழி இல்லாமல் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு போ காவேரி வச்சு விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரியும் விஜயும் சேர்ந்து நம்ம நர்மதாவுக்கு சடங்கு செய்கிறாங்க. ஃபங்க்ஷனுமே ரொம்ப நல்லபடியாக முடியுது. அதுக்கப்புறம் எங்கள் விஜய் வந்து சாரதாவை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. அத்தை, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் ரொம்ப கெட்டவனா இல்லை அத்தை, தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை என் கூட அனுப்பி வைங்க, கண்டிப்பாக உங்கள் பொண்ணை நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. வீட்டில் வெண்ணிலா இருக்கான்னு சொல்லிட்டு தானே உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, கண்டிப்பாக வெண்ணிலாவுமே உடம்பு சரியாயிடுச்சுன்னா அவள் போயிடுவா. சாமி சத்தியமாக வெண்ணிலா மேலே எந்த ஒரு தப்பான எண்ணமும் எனக்கு இல்லவே இல்லை அத்தை, என் காவேரி மட்டும்தான். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நான் காவேரியை தவிர வேறு யாரையுமே ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன். நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என் மனசு புரியாமல் நீங்கள் என் மேலே கோவப்படுறீங்க, எனக்கு அப்போ கூட வருத்தம் இல்லை அத்தை, ஏதோ நான் பண்ண அந்த அக்ரிமெண்ட்டால் தான் எல்லா பிரச்சனையுமே வந்துச்சுன்னு எனக்கு தெரியும், நாங்கள் அந்த அக்ரிமெண்ட்டை கூட கிழிச்சு போட்டுறேன், அதுக்கப்புறம் நானும் காவேரியும் ஒன்றா சேர்ந்து திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாரதாவுக்கு மனசுக்குள்ளவே எப்போவோ தோணிருச்சு காவேரியை விஜய் கூடவே அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நடுவில் நிற்கிறது இந்த வெண்ணிலா மட்டும்தான். வெண்ணிலா இல்லாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக நம்ம சாரதாவே நம்ம விஜயையும் காவேரியும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு இருந்திருப்பாங்க. இங்கே சாரதாவுமே எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. அதுக்கு விஜய் இருந்துட்டு, அத்தை நீங்கள் சைலண்ட்டாக இருக்கிறத பார்த்தாவே எனக்கு என்னமோ காவேரியை நீங்கள் என் கூட அனுப்பி வைக்கிறீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, சரிங்க தம்பி, அந்த வெண்ணிலாவுக்கு எப்போ தான் முடிவு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க ஆண்டி, கண்டிப்பாக வெண்ணிலா கூடிய சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு போயிடுவா, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு அத்தை, ஏன்னா அவள் அப்போல்லாம் ரொம்ப நல்லவளாக தான் இருந்தா, அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மா கூட அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தா. இப்போது அவங்க அப்பா அம்மாவையும் இழந்துட்டு அவளோட நினைவு எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறா, அவளை சரி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு இல்லை அத்தை, அவள் சரியானதுமே அவளை அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் நான் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி இங்கே விஜய் சொல்கிறாங்க. சாரதாவுமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. நர்மதா ஃபங்க்ஷனுமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாரதா, கங்கா, குமரனுன்ட்டு எல்லாருமே காவேரியை விஜய் கூடவே அனுப்பி வைக்கலாம் முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே நம்ம காவேரியை அவங்க வீட்டிலே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. நம்ம விஜய் வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட காவேரியோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே காவேரியை பார்த்த நம்ம தாத்தாவும் பாட்டியும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு சாரதாவை வாமா, எப்படியும் மனசு மாறும்னு எனக்கு நல்லாவே தெரியும், இவ்வளோ சீக்கிரம் மாறும்ன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, எப்படியோ குழந்தைங்க ரெண்டு பேரையும் நம்ம ஒன்று சேர்த்து வச்சுட்டோம், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழட்டும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே நம்ம வெண்ணிலா வந்து உடனே கா விஜயை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. விஜய் எங்கே விஜய் போயிட்டீங்க, என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறீங்க, என் கூடவே இருங்க அப்படின்னு சொல்லி இங்கே கையை பிடிச்சி இழுக்கிற இழுத்ததும் எங்கள் சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு வெண்ணிலா கையை உதறி விட்டுறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, இதுக்கப்புறம் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, எனக்கும் காவேரிக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நீ ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஏன்னா உன்னுடைய நினைவு எல்லாமே திரும்ப வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நர்ஸ் வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க. உன்னுடைய திட்டம் என்னன்னு எனக்கு தெரியும், ஏன்னா நீ வந்து எல்லா நினைவும் இருந்துமே நீ நீ இங்கே தான் இருக்க, ஏன்னா டாக்டரையுமே நேற்று வந்து நான் செக் பண்ண சொன்னேன், நீ கண்டிப்பாக என்ன தான் நினச்சாலும் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ஏன்னா அது முடிஞ்சு போனது, எனக்கும் காவேரிக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, நல்ல மாதிரியாக இந்த வீட்டை விட்டு போயிடு, இல்லைனா நடக்கிறதே வேறு அப்படிங்கிற மாதிரி இங்கே விஜய் சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்போது எனக்கு பழைய நினைவு வந்ததை டாக்டர் உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா? அப்போது பழைய நினைவு வந்ததும் நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு நினச்சிங்களா நீங்கள்? கண்டிப்பாக போக மாட்டேன், நீங்கள் தான் என்னுடைய உசுறு, எப்போவும் நீங்கள் என் கூட தான் இருக்கணும், நான் உங்களை லவ் பண்ணியிருக்கேன், நீங்களும் என்னை லவ் பண்ணியிருக்கீங்க, அதனால் நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மிரட்டுறாங்க. விஜய் வந்து வெண்ணிலாவை அடிக்கவே போகிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத இனி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா